அன்பிற்கினிய நண்பரே வணக்கம் வாழிய வளமுடன் நீங்கள் சுவைத்த மகிழத்தக்க வகையில் பல் சுவை காணொலிகளை தமிழ்ப் பணிமன்றம் ஓடை அளித்து வருகிறது அந்த வரிசையில் நீங்கள் இப்போது காணப்போகும் காணொலியும் ஒன்று இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் காணொலியில் காணப்படும் மணி அடையாளத்தையும் சப்ஸ்கிரைப் என்னும் சொல்லையும் சுடுக்கி தமிழ்ப் பணிமன்றம் வலையொளி ஓடையில் பணிமன்றம் யூடியூப் சேனலில் உறுப்பினராகுங்கள் உறுப்பினராக சேர்பவர்களிடம் என் காணொளி தயாரிப்புகள் அனைத்தும் இன்றி வந்து சேரும் என்பதை நினைவிற்கொள்ளுங்கள் அத்துடன் கட்டை வரல் குறியை சுடுக்கி உங்கள் ஆதரவையும் நல்குங்கள் நீங்கள் பார்த்து கேட்டு மகிழ்ந்த இந்த காணொலியின் உள்ளீடு தரம் பயன் ஆகியவை பற்றிய உங்கள் மேலான கருத்துகளை பதிவு செய்யுங்கள் என்றும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் நண்பரே இனி காணொலியை காணுங்கள் இது தன்னை பற்றி பெரியாரே எழுதிய தன்னிலை விளக்கம் நண்பர்கள் கவனத்துக்கு இ வே ராமசாமி என்கிற நான் என்னை பற்றி பலரும் பலவிதமாக சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம் மிகவும் பொல்லாதவன் என்றோ மிக பெரும் தலைவன் என்றோ சிலர் என்னை உங்களுக்கு அறிமுகப்படுத்தி இருக்கலாம் எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் உண்மையிலேயே நான் யார் நான் என்ன பேசினேன் நான் என்ன எழுதினேன் என்ன சிந்தித்தேன் எதற்காக போராடினேன் எப்படி வாழ்ந்தேன் என்று நீங்களாகவே நேரடியாக தேடி அறிந்து கொண்டு ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்று விரும்புகிறேன் தேவை என்று பட்டால் நான் சொன்னதில் எதையேனும் சிந்தித்து பாருங்கள் தேவையில்லை என்று தோன்றினால் தாமதிக்காமல் ஒதுக்கிவிடுங்கள் என் வழியும் அதுதான் உங்கள் சாதி ஒரு மனிதனை தடுத்து நிறுத்தி உன் அம்மா யார் உன் அப்பா யார் உன் தாத்தா பாட்டி எல்லாம் யார் அவர்கள் பின்னணி என்ன என்றெல்லாம் விசாரணை நடத்துகிறது அதன் பிறகே அந்த மனிதனை மதிப்பதா வேண்டாமா என்று முடிவெடுக்கிறது அப்படிப்பட்ட மோசமான சாதி என் பக்கத்தில் மட்டுமல்ல எந்த ஒரு மனிதனுடைய பக்கத்திலும் நெருங்கி வரக்கூடாது என்பேன் உங்கள் மதம் இன்னொரு மதத்தை உளமாற வெறுக்க கற்றுக் என்றால் வேறு மதங்களை நம்புபவர்களையோ ஒரு மதத்தையும் நம்பாதவர்களையோ பழிக்கும் என்றால் அப்படி ஒரு மதத்தை பின்பற்றுவதால் வெறும் புண்ணியமோ பலனோ எனக்கு வேண்டாம் என்று அடித்துச் சொல்வேன் மற்றபடி எனக்கும் கடவுளுக்கும் எந்த கொடுக்கல் வாங்கல் சண்டையோ பூர்வ ஜென்மத்து பகையோ இல்லை என் நாட்டில் சிலருக்கு மட்டும்தான் சுதந்திரம் உண்டு வேறு சிலருக்கு இல்லை என்றால் சிலரே இந்தியர்கள் வேறு சிலர் அந்நியர்கள் என்றால் ஏழைகள் ஏழைகளாகவே நீடிப்பார்கள் என்றால் பெண்கள் ஆண்களுக்குச் சமமாக நடத்தப்பட மாட்டார்கள் என்றால் ஒருவரால் அச்சமின்றி எழுதவோ பேசவோ முடியாது என்றால் இந்த குறைகளையெல்லாம் சுட்டி காட்டுவது தேசத் துரோகம் என்றால் நான் என்ன செய்தாலும் நீ என் பக்கம்தான் நின்றாக வேண்டும் என்று என் நாடு என்னிடம் எதிர்பார்க்கும் என்றால் அப்படி ஒரு நாட்டின் மீது எனக்கு பற்று இல்லை என்பேன் என் மொழி அறிவு வளர்க்கிறதா அறிவியல் சிந்தனையை ஊக்கப்படுத்துகிறதா பரந்த மனத்தோடு உலகம் எங்கிலும் இருந்து வெளிச்சத்தை பெற்றுக்கொள்கிறதா பதிலுக்கு எல்லோருக்கும் தன் கதவுகளை திறந்து விடுகிறதா வேறுபாடின்றி எல்லோரையும் அணைத்து கொள்ளுகிறதா என்றெல்லாம் கவனமாக பார்த்து கொண்டிருப்பேன் இல்லை என்று தெரிந்தால் அந்த கணமே என் மொழிப்பற்றை உதறிவிடுவேன் கோயிலில் சிலர் நுழையலாம் வேறு சிலர் நுழையக்கூடாது என்று சொன்னால் அப்படி ஒரு இடம் எனக்கு தேவையில்லை என்று என் வழியில் போய்விடுவேன் கடவுளோ காந்தியோ நேருவோ அல்லது வேறொரு மகானோ யாராக இருந்தாலும் ஒருவர் செய்வது தப்பு என்று என் பட்டால் தப்பு என்றே அடித்து சொல்வேன் மனிதர்களின் முன்னேற்றத்தை தடுக்கும் பிற்போக்குத்தனமான கருத்து என்று தெரிந்துவிட்டால் அது எவர் வாயில் இருந்து வந்திருந்தாலும் அதை வலுவாக எதிர்ப்பேன் ஒரு மனிதனை மதிக்க தெரியாத எந்த தத்துவமும் எந்த கோட்பாடும் எந்த படைப்பும் எந்த கலையும் எந்த ஓவியமும் எந்த இசையும் எந்த வழிபாடும் எந்த பண்பாடும் எந்த பெருமிதமும் எந்த வாழ்க்கை முறையும் எனக்கு வேண்டாம் எல்லாவற்றையும் வேண்டாம் வேண்டாம் என்று ஒதுக்கு ஒதுக்குகிறாயே உனக்கு என்னதான் வேண்டும் என்று எரிச்சலோடு கேட்கிறார்கள் ஒவ்வொரு மனிதனும் தன்மானமும் அறிவும் பெற்று வாழ வேண்டும் என்று விரும்புகிறேன் அதற்கு குறுக்கே வரும் சக்திகள் என்னவாக இருந்தாலும் ஒன்று விடாமல் அவை அனைத்தையும் எதிர்க்கிறேன் எனக்கு நினைவு தெரிந்த நாள் முதல் இந்த ஒரு வேலையைத்தான் செய்து வருகிறேன் நினைவு தப்பும் காலம் வரும் வரை இந்த ஒன்றைத்தான் செய்வேன் எனக்கு பிறகு நான் பேசிய ஒவ்வொரு பேச்சும் நான் எழுதிய ஒவ்வொரு சொல்லும் என் வேலையை இழுத்து போட்டு கொண்டு செய்யும் இதையெல்லாம் செய்ய நான் யார் என்றால் பலவற்றை படித்தவன் என்றோ பெரிய பண்டிதன் என்றோ மாபெரும் சிந்தனையாளனென்றோ கருதி கொண்டு நான் பொது வாழ்க்கைக்கு வந்து வேறு யாரும் கண்டுகொள்ளாததால் நானே இந்த பணியை எடுத்து மேலே போட்டு கொண்டு செய்ய ஆரம்பித்து விட்டேன் இதில் விருதோ மதிப்போ கிடைக்காது என்று தெரியும் ஒருவர் பாக்கி இல்லாமல் எல்லோரையும் பகைத்து கொள்ள வேண்டியிருக்கும் ஒவ்வொருவரிடமிருந்தும் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாக நேரிடும் என்றும் தெரியும் தெரிந்தேதான் வந்தேன் நானே எழுதி நானே அச்சுக்கோத்து நானே அச்சடித்து நானே படிக்க வேண்டியிருந்தாலும் பரவாயில்லை எழுதுவோம் என்றுதான் எழுத ஆரம்பித்தேன் ஒருவர் காதிலும் விழாவிட்டாலும் பரவாயில்லை என்று வீதிக்கு நடுவில் நின்று கொண்டு உறக்க பேச ஆரம்பித்தேன் நீங்கள் என்னை என்னதான் சொன்னாலும் என்னதான் செய்தாலும் உங்கள் ஒருவர் மீதும் தனிப்பட்ட முறையில் ஒரு துளி கோபமோ வெறுப்போ கொள்ள மாட்டேன் வலிக்குமே என்று அஞ்சிக்கொண்டு இருக்காமல் ஒரு மருத்துவர் எப்படி உங்களுக்கு ஊசி போடுகிறாரோ தேவைப்பட்டால் எப்படி அறுவை சிகிச்சை செய்கிறாரோ அப்படியே நானும் அதிக உரிமை எடுத்துக்கொண்டு உங்களையெல்லாம் விமர்சிக்கிறேன் என்று எடுத்துக்கொள்ளுங்கள் உங்கள் ஒவ்வொருவரையும் நான் அளவுகடந்து நேசிக்கிறேன் தீங்கு விளைவிக்கும் எந்த கிருமியும் உங்களை அண்டிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் உங்களை எந்நேரமும் கவனித்து வருகிறேன் நாக்கில் தழும்பு ஏறும் வரை உங்களுக்காக பேசுவேன் கை சாய்ந்து கீழே தொங்கும் வரை உங்களுக்காக எழுதுவேன் கால்கள் துவளும் வரை உங்கள் பட்டி தொட்டிகளிலெல்லாம் நடப்பேன் எனக்கு உண்மை என்று பட்டதை நான் நம்புவதைப் போல் நீங்களும் உங்களுக்கு உண்மை என்று பட்டதை நம்புங்கள் நண்பரே காணொலியை கண்டு மகிழ்ந்தவைக்கு மிக்க மகிழ்ச்சி தமிழ்ப்பணிமன்றம் வலையொழிவோடையில் உறுப்பினராக சேர்ந்தவைக்கும் மிக்க நன்றி வாழிய நீங்கள் வளமுடன் பல்லாண்டு நன்றி வணக்கம்